Vallalar இவருக்கு வந்து பெருவெளியில ஒரு மையம் அமைக்கிறத வந்து ஏன் எதிர்க்கிறீங்க? இதுக்கு என்ன காரணம்?
ரொம்ப எளிமையாக புரியும் வகையில் சொன்னால், நேரு ஸ்டேடியம் இருக்குது இல்லைங்களா, உள்ள இடம் காலியாக இருக்குது, ஏன் கட்டடங்கள் கட்டக்கூடாது? வடலூர் போயிருந்தீங்கன்னா தெரியும், அது எழுபது ஏக்கரில் முன்னாடி போகிற இடத்த காலியாக விட்டுட்டு தெற்கில் கொண்டு போய் அதை கட்டியிருப்பார். நீங்கள் வலது கண் பக்கம் பார்த்தீங்கன்னா சூரியன் மேலே தெரியும், இடது பக்கம் வந்து சந்திரன் மேலே தெரியும். இன்னைக்கும் ஒவ்வொரு தைப்பூசத்தன்றும் முழு நிலவு நாளன்றும் நேராக வந்து சத்தியஞான சபை இருக்கும். அங்கே நடுவில் வந்து அருட்பெருஞ்சோதி ஏற்றுறாங்க. அப்போ சூரியன், சந்திரன், அக்கினி எல்லாரும்.
பட் ஆனா அதுல வந்து இப்போ பாதி நிலங்கள் வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ மீதம் எவ்வளவு நிலங்கள் இருக்கு?
எழுபத்தி ஒரு ஏக்கர். இப்போ வந்து இவங்க இந்து சமய அறநிலையத்துறையே சொல்லக்கூடியது எழுபத்தி ஒன்று புள்ளி மூன்று எட்டு ஏக்கர் இருக்குது. அதற்கு ஏற்ற மாதிரி இருக்குது நாற்பது ஏக்கர். அது ஆக்கிரமிப்பு இருக்குது, அது நோட்டீஸ் கொடுத்தா காலி பண்ணிடுவாங்க. இப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்து கட்டாதீங்க, வேணால் வெளியில் வேணால் அந்த நாற்பது ஏக்கர் இருக்குல்ல, அதை நீங்கள் வேணால் கட்டிக்கிங்க. இன்டர்நேஷ்னல் சென்டர். இந்த இன்டர்நேஷ்னல் சென்டர்னா என்ன அப்படிங்கிற கேள்வி முதல்ல வரும்.
பணம் கொடுத்து வாங்கினது இல்லை, தானமாக வாங்கினது தான் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் இருக்கு.
ஆமாம் ஆமாம், எல்லா இடங்களையுமே அத்தனை ஆதாரங்கள் இருக்கா. என்னென்னா வந்து vallalar கண்ட சாகாக்கலை அப்படிங்கிறது இதில் வந்து இந்த நூலுக்கு அணிந்துரை யார் எழுதியிருக்காங்கன்னா ஜெயராஜமூர்த்தியும் அருள் நாகலிங்கம் எழுதியிருக்காங்க. இந்த நூலில் வந்து தானம் கொடுக்கப்பட்டதுன்னு தெளிவாக இருக்குது. ஒரு கோடி ரூபாய் தேவைப்படுமா வச்சுக்கலாம், ஹையஸ்ட் வச்சுக்கலாம். நீங்கள் அது வந்து ரொம்ப கிளாஸி வந்து பாரிவேர் எல்லாம் போட்டு நீங்கள் வந்து டாய்லெட் கட்டுறீங்க, குளியலறை கட்டினா ஒரு கோடி தேவையா? அப்போ எதுக்கு நூறு கோடி ரூபாய் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு? அப்போ டிரான்ஸ்பரன்சி இல்லைங்கிறத நாங்கள் முதல்ல சொல்கிறோம். இன்டர்நேஷனல் சென்டர்னா என்ன? இப்போ என்ன சொல்லிட்டாங்க, இன்டர்நேஷனல் சென்டர் முதல்ல சொன்ன கான்செப்டை விட்டுட்டு இப்போ வந்து கழிவறையும் குளியலறையும் கிளைச்சாலைகள் கட்டுறதா சர்வதேச மையன்றாங்க. அப்போ அவங்களுக்கே ஒரு கிளாரிட்டி இல்லை.
ஆக்சுவலி திமுக இதுக்காக தான் வந்து நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி நிதியை வச்சிருக்காங்க.
ஆமாம்,
இது வந்து ஆக்சுவலி வள்ளலாருக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி.
என்ன பெருமை இதில் வருது? சாப்பாடு வந்து காலையிலேருந்து சாயந்தரம் போட்டுக்க சாப்பாட்டை மூடி காலையில் அரை மணி நேரம், மத்தியானம் ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம், மீதி வந்த நேரத்தில் சோறு இல்லை போன்னு விரட்டிட்டு விரட்டிட்டு இருக்காங்க. அப்போ தர்மசாலைங்கிற கான்செப்டை உடைச்சாச்சு. ஏற்கனவே இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காருக்கும் சைக்கிளுக்கும் டோக்கனே வாங்கினது கிடையாது. இப்போ ச காருக்கு வந்து பத்து ரூபா, டூ வீலருக்கு போட ஆரம்பிச்சாச்சு, கழிவறைக்கு ஐந்து ரூபாய்ன்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த பில்டிங்லாம் கட்டினா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் நூறு கோடி ரூபாய்க்கு ரிட்டர்ன் வேணும். இந்த ரெவென்யூ எப்படி எடுப்பாங்க?
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இது நையப்புடை நிகழ்ச்சி. நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு கூட இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் மற்றும் மெய்யியல் ஆய்வாளர் திரு விஸ்வநாத் அவர்கள். முதலாவது அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், நலமா இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், vallalar இவருக்கு வந்து பெருவெளியில ஒரு மையம் அமைக்கிறத வந்து ஏன் எதிர்க்கிறீங்க? இதுக்கு என்ன காரணம்?
ரொம்ப எளிமையாக புரியும் வகையில் சொன்னால், நேரு ஸ்டேடியம் இருக்குது இல்லைங்களா, உள்ள இடம் காலியாக இருக்குது, ஏன் கட்டடங்கள் கட்டக்கூடாது? சேப்பாக்கம் கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்குது, நடுவில் இடம் காலியாக இருக்குது, அங்கே கட்டடங்கள் கட்டிக்கலாம்ல, ஒரு இன்டர்நேஷ்னல் சென்டர் கட்டிக்கலாம்ல. இது போல தான் பெருவழி அப்படிங்கிற இடம். அந்த இடத்த வள்ளலாருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் அவர் முதல்ல ஒரு சங்கத்தை தொடங்குறார். இது என்னென்னா, தன்னுடைய மார்க்கம் என்பது வந்து மதமாக இருக்கக்கூடாது, சமயமாக இருக்கக்கூடாது, இது ஒரு மார்க்கமாக இருக்க வேண்டும். சன்மார்க்கம், சத்மார்க்கம் அப்படின்னா உண்மையான மெய்யியலை பற்றி சொல்லக்கூடிய இயற்கை உண்மையான ஒரு வழி. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா சங்கங்களாகத்தான் அமைச்சு செய்யணும் அப்படின்னு கொண்டு வந்து சங்கத்தை முதல்ல தொடங்குறார். அதற்கு பிறகு என்ன செய்கிறாருன்னா, பசித்தவர்கள் வந்து இருக்காங்க, பசிப்பிணி. அப்போ வந்து ஒரு பஞ்சகாலமாக வந்துச்சு, நிறைய பேர் வறுமையில் உணவு இல்லாமல் வாடிக்கிட்டு இருந்தாங்கன்னு அதற்கு வந்து உணவளிக்கக்கூடியது தருமச்சாலையை தொடங்குறாங்க. தருமச்சாலை அப்படிங்கிறது உணவு காலையிலிருந்து இரவு வரைக்கும் அங்கே உணவு வந்து மக்கள் எல்லாம் கொண்டு வந்து அரிசி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அங்கே வந்து புழுங்கல் அரிசிக்கு ஒரு பெட்டி இருந்துச்சு, அதே போல் வந்து பச்சரிசிக்கு ஒரு பெட்டி இருந்து மக்கள் எல்லாம் அரிசியை கொண்டு வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ மூட்டை மூட்டையாக கொட்டுவாங்க, காய்கறிகளை கொண்டு வந்து கொடுப்பாங்க, மளிகை பொருட்கள் கொடுப்பாங்க. இவற்றையெல்லாம் சமைத்து அங்கே அடுத்த வேளை உணவில்லாத அனைவருக்குமே வழங்கப்பட்டது. இந்த கோவிட் காலகட்டத்தில் வந்து எல்லா இடங்களிலுமே உணவற்ற காலத்தில் அங்கே சத்திய தர்மசாலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் அன்னைக்கு உணவு வந்து தொடர்ந்து கொடுக்கப்பட்டது. இது போல் அந்த காலத்திலே நடந்திருக்கு. இது வந்து இது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேங்கிற பாடல், அது மட்டும்தான் எல்லாமே ஒரு பயிரை கண்டு வாடினார்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த பாடலை முழுமையாக நீங்கள் கேட்டிங்கன்னா அதில் சொல்கிறாரு, வீடுதோறும் இறந்தும் பசியராது அயர்ந்து உறங்கும் அப்படின்றார். வீடு வீடாக போய் இறந்து கேட்டும் கூட பத்தாமல் பசியோடு படுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த மக்களை கண்டு நான் பதறுகிறேன்றார். அப்போ பசிக்கு வந்து அவர் வந்து மனம் இறங்குகிறார். அப்போ பசித்த ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது, பசியோடு இருக்கக்கூடாது, அது வந்து கொலை செயலுக்கு ஈடானதுன்றார். உணவற்று இருப்பதை உணவு கொடுப்பதற்கு கொலை செயலுக்கு ஈடானதுன்னு சொல்லி அதுக்கு எடுத்துக்காட்டே சொல்கிறார். ஒருவன் வந்து ரொம்ப கொடுமையை கொலை செய்திருக்கிறான், மிகப்பெரிய பாவத்தை செஞ்சிருக்கிறான், அவனுக்கு நீங்கள் சோறு போடுறது வந்து நியாயமா அப்படின்னு கிட்ட கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு சொல்கிறாரு, இறைவன் வந்து அதில் மட்டும் எக்ஸெப்ஷன் கொடுக்குறான்றாரு. நீ ஒரு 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 தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட கைதி வந்து உலகத்தில் எல்லா சிறைகளிலும் அடைக்கப்படுறாங்க, நாளை காலையில் தூக்கில் போடுறாங்க, அதுக்காக அது வரைக்கும் பட்டினியாக போடுறோம், சோறு கொடுக்குறோம்ல, அப்போ அது உயிர் காக்கக்கூடிய ஒன்று. அவன் செய்த தண்டனைக்கு, அவன் செய்த தவறுக்கு தான் தண்டனையை தவிர உணவு இல்லாமல் போடக்கூடாது, அதனால தான் நான் உணவு கொடுக்குறேன் அப்படின்றார் அவர். அப்போ இது எல்லோரும் கடைபிடிங்க, எல்லா உயிர்களுக்குமே நீங்கள் உணவு கொடுங்க, உணவு இல்லாமல் பசியோடு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தொடங்குறாங்க. அந்த இடத்துக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று எழுபத்தி இரண்டில் வந்து சத்தியஞான சபை அப்படின்னு ஒன்று கட்டுறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அதுக்கு முன்னாடி வந்து அறுபத்தேழு காலகட்டத்தில் சைவத்தை அவர் பின்பற்றிட்டு இருந்தார், சைவ நெறியை பின்பற்றி கொண்டு வந்தார். அதன் பிறகு அதிலிருந்து முழுக்க முழுக்க வெளியில் வந்து அவர் சைவ நெறியிலிருந்து வந்து சுத்த சன்மார்க்கம் அப்படிங்கிற ஒரு மார்க்கத்தை சொல்கிறார். அது சத்திய சுத்த சன்மார்க்கம் சொல்கிறார் அவர். சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம். சமரசம்னா சாதி மத ஏற்றத்தாழ்வற்ற ஒரு சமரசமான சுத்தமான, தூய்மையான, சத்தியமான, உண்மையான ஒரு மார்க்கம். அதுதான் உங்களுக்கு வந்து அவருடையது. அப்போ அதுக்கு என்ன பண்ணுறாருன்னா ஞான சபை அப்படிங்கிறத காட்டுறாரு. இந்த ஞான சபை அப்படிங்கிறது என்னென்னா, இந்த இறைத்தன்மை கோவில்கள் இருக்கக்கூடிய இதெல்லாம் டீகோட் பண்ணுறாரு அவர். நீங்கள் மற்ற சிவலிங்கம் கோயில் வச்சுருப்பாங்க, பெருமாள் கோயில் இருக்கும், அம்மன் கோயில் இருக்கும், முருகன் கோவில் இருக்கும். இதெல்லாம் அவர் வந்து அதை செய்யலை. இதுக்கெல்லாம் அடிப்படையாக உள்ளே இருக்கக்கூடிய சயின்டிஃபிக்கலான விளக்கம் என்ன அப்படிங்கிறத டீகோட் பண்ணி அது ஒரு மனித தலை வடிவில் தான் அதை அமைக்கிறார் அவர். எண்கோண வடிவில், ஹெக்ஸகனல்னு சொல்லக்கூடிய ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய எட்டு பட்டை வடிவத்தில் தெற்கு நோக்கி ஒரு மனித முகம் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மனித முகம் வடிவு தான் அந்த ஞான சபை அது. ஸோ அது பதினாறு சன்னல்கள் வைத்து எட்டு வாசல்கள் வைத்து அதை கட்டுறார் அவர். நடுவில் ஒரு சோதி வழிபாடு வைக்கிறார் அவர். ஒரு அருட்ப அருட்பெருஞ்சோதி வழிபாடுன்னு சொல்கிறார். இதுக்கு என்ன வந்து தைப்பூசத்தன்று அதற்கு வழிபாட்டு நாளாக குறிக்கிறார். நீங்கள் வடலூர் போயிருந்தீங்கன்னா தெரியும், அது எழுபது ஏக்கரில் முன்னாடி போகிற இடத்த காலியாக விட்டுட்டு தெற்கில் கொண்டு போய் அதை கட்டியிருப்பார். ஏன் அந்த இடத்துல ஞானசபை கட்டுறாரு அப்படின்னா அதுக்கு என்ன விளக்கம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, தைப்பூசத்தன்று வழிபாடு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். தைப்பூசம் அப்படிங்கிறது ஒரு முழு நிலவு நாள், பௌர்ணமி நாள். அது அன்னைக்கு நீங்கள் காலையில் வந்து சத்தியஞான சபையை நோக்கி நீங்கள் வந்து நின்றுட்டு நீங்கள் வலது கண் பக்கம் பார்த்தீங்கன்னா சூரியன் மேலே தெரியும், இடது பக்கம் வந்து சந்திரன் மேலே தெரியும். இன்னைக்கும் ஒவ்வொரு தைப்பூசத்தன்றும் முழு நிலவு நாளன்றும் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வரக்கூடிய நம் கண்களுக்கு தெரியக்கூடிய ஒன்று. நேராக வந்து சத்தியஞான சபை இருக்கு, அங்கே நடுவில் வந்து அருட்பெருஞ்சோதி ஏற்றுறாங்க. அப்போ சூரியன், சந்திரன், அக்கினி, இதுதான் அவருடைய கான்செப்ட். அப்போ இது என்னென்னா, சூரியன்கிறது வந்து சுடாத நெருப்பு, இந்த அக்கினிங்கிறது வந்து சுட்டெரிக்கக்கூடிய நெருப்பு, சந்திரன்கிறது குளுமையான நெருப்பு அப்படிங்கிறது இது. இது இல்லாமல் இந்த பூமியில் எந்த உயிரினம் வாழ முடியாது அப்படிங்கிற சயின்டிஃபிக்கல் முதல்ல சொல்கிறார். அதனால் இந்த மூன்று ஒளியுமே நம்ம வணங்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப லாஜிக்கான சயின்டிஃபிக்கான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் அவர் சொல்கிறது. அடுத்தது வந்து என்ன சொல்கிறாருன்னா, சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் உள்ளது அப்படிம்பாங்க. அப்படின்னு என்னென்னா, யூனிவர்ஸில் என்ன இருக்கோ அதான் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற சயின்ஸு. இதை அந்த இடத்துல வந்து எப்படி அது உடம்புக்குள்ளே வெளியில் இருக்குங்க அப்படிங்கிறத ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கான அதை வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டில் அதை வந்து எல்லோரும் உணர்ந்துக்கிறதுக்காக கட்டப்பட்ட கட்டிடம் அது. இந்த தைப்பூச நாளன்று அக்னியை நேராக பார்க்குறோம், வலது கண்ணில் சூரியனை பார்க்குறோம், இடது கண்ணில் சந்திரனை பார்க்குறோம். இது வந்து வெளியில் புறத்தில் இருக்கக்கூடிய யூனிவர்ஸ், அண்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இது குறியீடு. அதையே வந்து உடம்புக்குள்ளே வந்து பார்க்கும்போது வலது கண் சூரியனாகவும் இடது கண் சந்திரனாகவும், வலது நாசிலிருந்து வரக்கூடிய சுவாசம் வந்து சூரியக்கலை என்று சொல்லக்கூடிய சுவாசமாகவும், இடது நாசியில் வரக்கூடிய சந்திரகலைன்னு சொல்லக்கூடிய சுவாசமாகவும், நெற்றிப்பொட்டில் இருக்கக்கூடிய சுழுமுனை என்று சொல்லக்கூடிய இதுதான் சித்தர்கள் சொன்னது.
இந்த ஒன்பது வகையான நாடிகள் இல்லையா?
அப்போது ஆமாம், அதில் வந்து இந்த மூன்று மிக முக்கியமான நாடிகள். அப்போ புருவ மத்திக்குள்ளே தான் நமக்கு வந்து நீங்கள் நெற்றி பொட்டுக்கும் பிடரிக்கண்ணுக்கும் நடுவில் நீங்கள் காது ரெண்டு காதுகளுக்கு நடுவில் வந்து எனக்கு ரெண்டு கம்பி இப்படி சொருகணும்னா உள்ளே மீட் பண்ணக்கூடிய பாயிண்ட்டு தான் இறைவன் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதா சித்தர்களுடையது. அதைத்தான் இவர் நெற்றி பொட்டு நடுவே அப்படின்றார் அவர். அப்போ நீங்கள் எப்பொழுதுமே அங்கே அந்த எண்ணத்தை அங்கே வச்சுருக்கணும். அதுக்கு உள்ள ஒரு ஒளி இருக்குது. அப்போ நீங்கள் வெளியே இந்த ஒளியை சூரியனையும் சந்திரனையும் பார்க்கும்போது நீங்கள் சூரியக்கலை சந்திரக்கலை ஆகியவற்றையெல்லாம் நீங்கள் சமப்படுத்தி நெற்றி பொட்டில் இருக்கக்கூடிய சுழுமுனையில் நீங்கள் வந்து எப்பொழுதுமே நினைப்போடு இருக்கும் பொழுது, இறை சிந்தனையோடு இருக்கும் பொழுது அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. இதுதான் கான்செப்ட்.
இதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, இப்படி லட்சக்கணக்கான மக்கள் அங்கே வருவாங்க, இந்த இடத்த வந்து இவ்வளோ கேட்குறாங்க, ஐயா த தர்மசாலைக்கு தேவையான காய்கறிகளை இங்கேயே விளை வச்சுக்கலாம், இவ்வளோ எழுபது ஏக்கர் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது சொல்கிறார், அதற்கான இடம் இது அல்ல அப்படின்றார். அதன் பிறகு குளம் ஒன்று வெட்டிடுறாங்க. அப்போ குளத்தை வந்து இப்போ கேட்குறாரு, ஐநூறுரூவா செலவு பண்ணி எப்போவே வெட்டுறாங்க. அப்போ மேட்டுக்குப்பத்துலேருந்து அப்போ தான் வர்றாரு, யாரை கேட்டு வெட்டினீங்கப்பான்னு கேட்கும்போது, இல்லைங்கய்யா வெட்ட சொன்னாங்கன்னு, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு அவரே பணத்தை கொடுத்தது மூடிடு அப்படின்றார். அதற்கான இடம் இது இல்லை. சன்மார்க்கர்கள் கேட்குறாங்க, இந்த இடத்துல வந்து நாங்கள் கொஞ்சம் தங்கும் இடமெல்லாம் கட்டிக்கலாம் அப்படின்னா அதற்கான இடம் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, எள்ளு விழுந்தால் எள்ளு எடுப்பதற்கு குனிந்தெடுப்பதற்கு கூட இடமில்லாத அளவிற்கு இங்கே கூட்டம் வரும் அப்படின்னு ஒரு ஃபோர்டெல்லிங் சொல்கிறார், முன்குரல் சொல்கிறார்.
ஓகே, எஸ், தீர்க்க தரிசனம் இல்லையா?
நூற்று நூ நூறு ஆண்டுகள் கழித்து பதினஞ்சுலேருந்து பதினெட்டு லட்சம் பேர் வர்றாங்க. இப்போ தைப்பூசத்தன்று, மாத பூசத்தன்று, மாதம் மாதம் பூச நட்சத்திரம் வரும் இல்லைங்களா, அன்னைக்கு இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் பேர் வர்றாங்க. ஆண்டு இறுதி நாள் புத்தாண்டு இரவனுக்கு எப்போல்லாம் விடுமுறை கிடைக்குதோ அங்கே கூட்டம் வருது. சபரிமலைக்கு போகிறவங்க அப்படி போயிட்டு போகிறாங்க, சிதம்பரத்துக்கு போகிறவங்க அங்கே போகிறாங்க. ஆக தொடர்ந்து அந்த இடத்துக்கு வந்து மக்கள் போயிட்டே இருக்காங்க. நான் இன்னும் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்மளோட ஹியூமன் சைக்காலஜி என்னென்னா, பலன் இல்லாமல் எந்த இடத்துக்கு மனுஷன் போக மாட்டான், சரிங்களா? இன்றைக்கி வந்து அதுவும் இன்றைய கமர்ஷியல் உலகத்தில் ஏதாவது பலன் கிடைச்சாதான் கோயிலுக்கே போகக்கூடிய அளவு இருக்குது. இப்போ நீங்கள் திருப்பதியிலலாம் வந்து கமிஷன் பேசிஸ்லலாம் சாமி கும்பிடுற, இத்தனை பர்சன்டேஜ் வந்தால் இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க அளவுக்கு ஹியூமன் ஆகிட்டான். அப்போ அங்கே போகிறவங்களுக்கு பலன் கிடைக்குது. அதனால தான் அவங்களுக்கு வந்து மீண்டும் மீண்டும் போகிறாங்க, கொண்டு வந்து அள்ளி கொட்டுறாங்க, அரிசியும் பருப்பையும் கொண்டு கொட்டுறாங்க. ரெண்டாவது, இந்த அன்னதானம் அன்னவிரயம் செய்வது அப்படின்னா பாவத்தை போக்கக்கூடியது அப்படின்னு வள்ளல் பெருமானாரே சொல்கிறார். எத்தனை பாவங்கள் செய்தாலும் மனப்பூர்வமாக நீ வந்து பசியோடு இருக்கிறவனுக்கு உணவு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உன் பாவங்கள் கரையுங்கிறனால இதுதான் அவர் முதல் முதலாக கொடுத்ததுனால அள்ளி அள்ளி கொட்டுறாங்க, போகிறாங்க, வர்றாங்க. இப்படி லட்சக்கணக்கான மக்கள் வர்ற இடத்துல அதை காலியாக விட்டு வைக்க வேண்டும் என்பது vallalar வந்து வலியுறுத்திய ஒன்று. அந்த இடத்துக்குள்ள நீங்கள் வந்து அது ஏற்கனவே நான் சொன்னதை போல் அண்டமும் பிண்டமும் இணையக்கூடிய ஒரு யூனிவர்சல் சென்டர். அது யூனிவர்சல் சென்டருங்கும் போது சூரியன், சந்திர, பிளானட்ஸு, நட்சத்திரம் எல்லாமே வந்து கூட ஸ்பேஸ் அது. ஸோ அந்த ஸ்பேஸில் வந்து நீங்கள் வந்து ஒரு காலியாக தான் வச்சுருக்கணும்னு சொன்ன இடத்துல நீங்கள் யூனிவர்சல் சென்டரை வந்து இன்டர்நேஷ்னல் சென்டரை டீக்ரேட் பண்ணாதீங்க முதல்ல, ஃபஸ்ட்டு. அது ரெண்டாவது, இன்டர்நேஷ்னல் சென்டருக்கான இடம் இல்லை, அதுக்கு பேர் வந்து உத்தரஞான சிதம்பரம்னு வச்சுருக்காரு. அதனுடைய பூர்வீக பெயர், ப அதனுடைய கிராமத்தினுடைய உண்மையான இயற்பெயர் வந்து பார்வதிபுரம். ஒரு அரசன் காலத்தில் தன்னுடைய மகள் பெயரில் அந்த ஒரு கோட்டை, அங்கே கோட்டை இருக்குது, அந்த ஞானசபைக்குள்ளே கோட்டை இருக்குது, நாழிக்கிணறு இருக்குது, இன்னுமே இருக்குது.
ஆக்சுவலி இந்த பார்வதிபுரம் மக்கள் கிட்ட இருந்து தான் அந்த பெருவழி வந்து வாங்கப்பட்டது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து அந்த இடம் வந்து ரொம்ப வந்து ஒரு கொஞ்சம் விவசாய நிலம், கொஞ்சம் பொட்டல் காடாக இருந்துச்சு. அந்த இடத்த தான் அவர் தேர்ந்தெடுக்கிறாரு. ஏன் தேர்ந்தெடுக்கிறாருன்னா, நான் சொன்ன இந்த விசிபிலிட்டி தான். நீங்கள் ஞானசபையை வந்து வடக்கு தள்ளி கட்டியிருந்தாலும் கண்ணுக்கு பின்னாடி போயிருக்கும் சூரியனும் சந்திரனும். ரொம்ப தள்ளி போயிருந்தாலும் சூரிய சந்திரன் தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்த ஒளியை பார்க்குற இதே வேளையில் நான் இந்த பக்கம் சூரியனை பார்க்க முடியும், சந்திரனை பார்க்க முடியும், அங்கே கட்டியிருக்காரு அவர்.
ஸோ அது எக்ஸாக்டாக அதை பண்ணியிருக்காங்க.
அந்த இடத்த செலக்ட் பண்ணி கட்டுற, அது போய் செலக்ட் பண்ணிவிட்டு சொல்கிறார் அந்த ஊர் மக்கள்கிட்ட, இந்த மாதிரி வந்து நான் செய்ய போகிறேன், அந்த உணவு கொடுக்கலான்னு இருக்கிறோன்னே அவங்க என்ன எல்லாருமே எண்பது காணி நிலம், இன்றைக்கி நூற்றி ஆறு ஏக்கர் அதனுடைய மதிப்பு. எல்லாரும்
பட் ஆனா அதுல வந்து இப்போ பாதி நிலங்கள் வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ மீதம் எவ்வளவு நிலங்கள் இருக்கு?
எழுபத்தி ஒரு ஏக்கர். இப்போ வந்து இவங்க இந்து சமய அறநிலையத்துறையே சொல்லக்கூடியது எழுபத்தி ஒன்று புள்ளி மூன்று எட்டு ஏக்கர் இருக்குது. அதற்கு ஏற்ற மாதிரி இருக்குது நாற்பது ஏக்கர். அது ஆக்கிரமிப்பு இருக்குது, அது நோட்டீஸ் கொடுத்தா காலி பண்ணிடுவாங்க. அது யாருமே நாங்கள் தான் இருக்க போகிறோம்னு கோர்ட்டுக்கெலாம் போக முடியாது. ஸோ அது இந்து சமய அறநிலையத்துறை வந்து நோட்டீஸ் கொடுத்து காலி பண்ணுங்கப்பா, நாங்கள் இடிக்க போகிறோம், இடித்து கட்ட போகிறோம்னா ஒரே நோட்டீஸில் காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. அது ஒரு பெரிய சீனா. எத்தனையோ இடங்களில் இந்து சமய அறநிலையத்துறை மீட்டிருக்கு, குறிப்பாக திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு அது ஒரு பெரிய காரியமே இல்லை. இப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்து கட்டாதீங்க, வேணால் வெளியில் வேணால் அந்த நாற்பது ஏக்கர் இருக்குல்ல அதை நீங்கள் வேணால் கட்டிக்கிங்க இன்டர்நேஷ்னல் சென்டர். இந்த இன்டர்நேஷ்னல் சென்டர்னா என்ன அப்படிங்கிற கேள்வி முதல்ல வருது. அதுக்கு நம்ம சொல்லணும்ல. இப்போ ஓஷோ இன்டர்நேஷ்னல் மெடிடேஷன் சென்டர்னு புனேயில் இருக்குது, ஓஷோவோடது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு சோலைவனம், கம்ப்ளீட்டாக உள்ளே போனீங்கன்னா கார்டனாக இருக்கும், பூரா பூவாக இருக்கும், நீர்வீழ்ச்சியாக இருக்கும், மான்கள் விளையாடும், மயில்கள் இருக்கும். அப்படி ஒரு இயற்கை சூழலை உருவாக்கி காம்பவுண்டுக்குள்ளேயே உருவாக்கி அங்கே வந்து வெளியிலேருந்து வந்து வெளிநாடுகள் வந்து வந்தாங்க தங்குறதுக்கான ஹாஸ்டல், அப்புறம் அவங்க மெடிடேஷன் பண்ணுறதுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கான ஒரு ஹால், ஓஷோனுடைய வந்து அந்த அவருடைய ப கோர்சஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு வீடியோ பார்க்குறதுக்கான திரை, அப்புறம் அவருடைய புக்ஸு, இதுதான் இன்டர்நேஷ்னல் சென்டர். ஸோ இங்கே வள்ளலாருக்கு அப்படி ஒரு தேவை இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இது வந்து வழிபாட்டு இடம். அது ஓஷோ மாதிரி இன்டர்நேஷ்னல் சென்டரோ இன்ஸ்டிடியூட்டோ அது கிடையாது. நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் சென்டர் தான் அங்கே தான் அமைக்கணும்னு அதில் அது வழிபாட்டு தலமாக இருக்கிற இடத்துல நீங்கள் இன்டர்நேஷ்னல் சென்டர்னு பெயரை மாற்றிட்டீங்கன்னா அந்த பார்வதிபுரம்ங்கிற பெயரை வந்து உத்தரஞான சிதம்பரம்னு ஏன் பேர் வைக்கிறாருன்னா, இப்போ சிதம்பரம் கோயில் இருக்கு இல்லைங்களா, நடராஜர் கோயில், அது வந்து பூர்வ ஞான சிதம்பரம்னு சொல்கிறாரு. அது பழசுப்பான்றார் அவர். அதுக்கு பதிலாக வந்து உத்தரஞான சிதம்பரம்னு புதுசாக வடிவமைக்கிறார் அவர். அது பழசு, அது ஒரே ஒரு வாசல் கொண்ட சின்ன அம்பலம். அங்கே வந்து நடராஜ பெருமான் நடனம் ஆடுறதுக்கு இடம் இல்லை, இடுக்காக இருக்குது. அதனால வடலூர் வடதிசைக்கு அழைத்து வாருங்கள், வந்தால் பெறலாம் நல்ல வரமே அப்படின்னு நடராச பெருமானை கூப்பிட்டு அங்கே ஒரு அம்பலம் தான் இருக்குது, இங்கே எட்டு கதவு பதினாறு ஜன்னல்களோட எழுபது ஏக்கரில் பெருவழி வச்சிருக்கிற, இங்கே வந்து டான்ஸ் ஆடுன்னு இறைவரை கூப்பிடுறாரு அவர்.
இதுக்கு தான் நீங்க இந்த ஒரு காணொலியில இடுக்கு அப்படிங்கிறதுக்கு யாரோ ஒருத்தவங்க
ஆமாம், இவர் என்ன பண்ணிட்டாருன்னா இப்போ வந்து இந்த கட்டுமான ஆதரவாளர் என்ன ஒருத்தர்னா இடுக்கு அப்படின்னா அருள் அருள் நாகலிங்கம் அல்ல, அந்த ஏபிஜி அருள் இளங்கோ அப்படிங்கிற அவர் ஒருத்தர்.
யார் அருள் நாகலிங்கம்.
அவர் தான் அதிகமாக இதை பற்றின தவறான பிழையான கருத்துக்களை சொல்லிட்டு வர்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, இடுக்கு அப்படின்னா துன்பம்ங்கிறார் அவர். இடுக்கண் வருங்கால் நகுக அப்படிங்கிற குறள் வந்து பின்னாடி சினிமா பாட்டுக்கு வந்து துன்பம் வரும் வேளையில் சிரிங்க சொல்லி வச்சாரு வள்ளுவர் சரிங்கன்னு பாடு வந்து பாடலாசிரியர் அவருக்கு தகுந்த மாதிரி மாற்றிட்டாரு. அது வந்து துன்பங்கிறது இல்லை, இடுக்கு இடுக்கண் அப்படின்னாலே வந்து நெருக்கடின்னு அர்த்தம் அது. ஸோ இதுதான் வந்து அந்த இடத்துல இடுக்கு இல்லாமல் வந்து நடமா நடனமாடுங்கள் இங்கே அப்படின்றாரு. அப்படின்னா என்ன, அங்கே இடைஞ்சலா இருக்குது, இங்கே வந்து நடனமாடுங்கிறது ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கிறது. இதை துன்பம்னு மாற்றுறது. இரண்டாவது, நீங்கள் சொன்னீங்கல்ல நூற்றி ஆறு ஏக்கர் தானம் கொடுத்தாருன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இப்போ என்ன அந்த உரைநடை பகுதியில் சமீபத்தில் வந்து இந்து சமய அறநிலையத்துறை அடித்த புத்தகத்தில் அந்த தானம் கொடுத்தவர்களுடைய பெயர் பட்டியலெல்லாம் நீக்கப்பட்டிருக்கு இந்து சமய அறநிலையத்துறை அச்சடித்த நூலில்.
அதில் யார் யார் எவ்வளவு காணி, எவ்வளவு குழி, எவ்வளவு குழின்னா அப்போ வந்து நம்ம இப்போ ஏக்கர் சென்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து பெயர்கள் இருக்கிறது, அந்த அளவு கொடுத்துருக்காங்கன்னு யார் யார் கொடுத்தான்னு பட்டியல் இருக்குது. கை நாட்டு போட்டவங்க எவ்வளவு, கையெழுத்து போட்டவங்க எவ்வளோங்கிற விவரமெல்லாம் அதில் இருந்துச்சு. அதை எடுத்துட்டாங்க.
ஓகே, ஆக்சுவலி நாற்பது பேர் வந்து போட்டிருந்தாங்க கையெழுத்து.
ஆமாம் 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 அதை அதை இந்து சமய அறநிலையத்துறை நூல்லேருந்து எடுத்துட்டாங்க. அடுத்து இடுக்கு அப்படிங்கிறது துன்பம் அப்படின்னால இடைஞ்சலுக்காக சொல்லலை, அதனால இது வந்து நீங்கள் பெருவழிங்கிறது வந்து இடையூறு இல்லாமல் நடமாடுற நடனமாடுறதுக்குலாம் இல்லை, அதெல்லாம் வந்து தப்பு, துன்பம் இல்லாமல் ஆடுன்னு இருக்காரு, அதனால இங்கே கட்டடம் கட்டலாம். அப்போ பார்வதிபுரம் மக்கள் தானக்கரையும் கொடுக்கல, ஏன்னா நாளைக்கு வந்து கோர்ட்டில் வந்து இது வந்து நாங்கள் டொனேஷன் எங்கள் முன்னோர்கள் கொடுத்தாங்க, எங்களை கேட்காம நீங்கள் கட்டக்கூடாது, இந்து சமய அறநிலையத்துறைக்கு உரிமை இல்லைன்னு அவங்க கோர்ட்டுக்கு போய் போய் பதில் சொல்லிடக்கூடாதுன்னு அவர்கள் பணம் கொடுத்து தான் வாங்கினாங்க vallalar அப்படிங்கிற ஒரு கதையை கட்டுறாங்க. அவர்கள் வந்து தானம் கொடுத்த விவரத்தையே புத்தகத்திலிருந்து அப்போ வரலாற்றை முழுவதுமாக மாற்றி அந்த இடத்துல வந்து இன்டர்நேஷ்னல் சென்டர் என்கிற பெயரில் என்ன கட்டுறீங்கன்னு கேட்டால் இது வரைக்கும் பதில் இல்லை.
பணம் கொடுத்து வாங்கினது இல்லை, தானமாக வாங்கினது தான் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லா இடங்களையுமே அத்தனை ஆதாரங்கள் இருக்கா. என்னென்னா வந்து நீங்கள் பதிப்புகள், அருட்பா பதிப்புகள் வந்து இருக்குதோ அனைத்திலுமே அதுக்கான விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. யார் யார் என்னென்ன நிலம் வாங்கினாங்க, யார் யார் கொடுத்தாங்கன்னு இருக்குது. இதே அருள்நாகலிங்கம் அவர்களும் அதே போல் ஜெயராஜமூர்த்தி நம்ம துர்கா ஸ்டாலின் அம்மாவுடைய சகோதரரும் வந்து அணிந்துரையும் வாழ்த்துறையும் எழுதின நூல். இந்த நூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா vallalar கண்ட சாகாக்கலை அப்படிங்கிறது. இதில் வந்து இந்த நூலுக்கு அணிந்துரை யார் எழுதியிருக்காங்கன்னா கி ராஜ ஜெயராஜமூர்த்தியும் அருள் நாகலிங்கம் எழுதியிருக்காங்க. இந்த நூலில் வந்து தானம் கொடுக்கப்பட்டதுன்னு தெளிவாக இருக்குது.
எஸ், அந்த நூலில் வந்து இரண்டு இரண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இல்லையா?
ஆமாம் ஆமாம், அதில் தெளிவாக இருக்குது. ஸோ இதையவே இப்போ மாற்றி இவங்க பேசுகிறாங்க. அப்போ எதற்காக இந்த வரலாற்றை மறைக்கிறீங்க? அந்த மக்கள் vallalarங்கிற தனிப்பட்ட நபருக்காக அதை கொடுக்கல, vallalarும் தனக்கு வேணும்னு கேட்கல, ஒட்டுமொத்த உலக நன்மைக்காக, மெய்யியல் நன்மைக்காக, இயற்கை விளக்கத்திற்காக, இயற்கை உண்மைன்னு சொல்றாரு. உலகத்தில் யாருமே இப்படி ஒரு சொல்லை பயன்படுத்தினதில்லை. உண்மைன்னு சொன்ன பரவாயில்ல, அது ஏன் இயற்கை உண்மை அப்படின்றாருன்னா இயற்கை மட்டும்தான் உண்மை. சூரியன் சுத்துறது உண்மை, சந்திரன் சுத்துறது உண்மை, கோள்கள் சுத்துறது உண்மை, இதில் பொய் கிடையாது. பருவகாலங்கள் மாறுறது உண்மை, இதெல்லாம் நம்ம செயற்கை எதுவுமே பண்ண முடியாது, எல்லாமே இயற்கை நடக்கிறனால இயற்கை உண்மைன்னு சொல்றாரு அவர். அப்போ இயற்கை உண்மை விளக்கத்திற்கு தான் அதை கொண்டு வராரு அவர். அது ஏன் நீங்கள் மறைக்கிறீங்க? அது அப்படிப்பட்ட இடத்துல வந்து கொடுக்கும் பொழுது இப்போது எத்தனையோ டான்ஸ் சாமியார்களாக இருக்காங்க. அவர்கள் ஆசிரமம் கட்டினாங்கன்னா முதல்ல தனக்கு சொகுசான ஒரு பங்களா கட்டிப்பாங்க, செக்யூரிட்டி போட்டு உள்ளே யாரும் வர முடியாத அளவுக்கு எல்லாம் பண்ணிக்குவாங்க. இவ்வளவு பெரிய தர்மசாலையை கட்டி கோடிக்கணக்கான பேர் வரைக்கும் பசியாறி இருக்காங்க நூற்றி ஐம்பது ஆண்டு காலத்தில். சத்தியஞான சபைங்கிற இயற்கை உண்மை விளக்கத்துக்கு வந்து அவ்வளோ பெரிய கட்டடம், அவ்வளோ அழகான கட்டடம். அந்த கட்டடத்தினோட கட்டுமானத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு என்ஜினியர் கூட இவ்வளோ அழகாக டிசைன் பண்ணுவாங்களான்னு தெரியாது. vallalar உட்காந்து டிசைன் பண்ணி டிசைன் பண்ணி அதை கட்டியிருக்காரு.
ஓகே, அதாவது அந்த நம்ம vallalar நிறுவனம்னு நினைச்ச அந்த ஏழு கிளைகள் வந்து கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட.
ஞானசபை இல்லை, vallalar சொல்லல. அது அது சொன்னாருன்னா எப்போ சொன்னாருன்னு நான் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி இதை முடிச்சிடறேன் நான். இப்படி அந்த தர்மசாலை ஞானசபை இருக்கக்கூடிய எழுபது ஏக்கரில் vallalar தான் தங்குவதற்கு ஒரு குடிசை கூட கட்டலன்னு சொல்ல வரேன் நான்.
அவர் அங்கே எங்கே தங்கியிருந்தாருன்னா சாப்பாடு போட தர்மசாலையில் தான் நாலு ஆண்டுகள் தங்கியிருந்தார். கூட்டம் அதிகமாக வந்த உடனே இவர் தன்னுடைய பயிற்சி மற்றதுக்கெல்லாம் வந்து இடைஞ்சலாக இருக்குன்னு அப்புறம் கருங்குழிங்கிற கிராமத்துக்கு போகிறார். அங்கேயும் ஒருத்தர் வந்து ஒரு ரெட்டியார் கொடுத்த வீட்டில் தான் தங்கியிருந்தார். அதன் பிறகு அங்கிருந்து நகர்ந்து வந்து மேட்டுக்குப்பத்துக்கு இறுதியாக வந்து சித்தி வளாகத்துக்கு போகிறார். அதுவும் ஊர் மக்கள் கொடுத்த வீடு. தனக்குன்னு ஒரு லாங் கிளாத் இது மாதிரி வேட்டி தான் அவர் வந்து சொல்கிறார். ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய கடிதம் எழுதுறார், இரண்டு லாங் க்ளோத்து துணிகளை வாங்கி அனுப்புங்கள், அதற்கான கிரயத்தை கொடுத்து விடலாம் அப்படின்னு கடிதம் போடுறாரு. அவரோட நம்பர் நண்பர் இவரை விட பெரிய பணக்காரர் போல ஒன்று தான் வாங்கி அனுப்புறாரு. அதுக்கு பதில் இவர் எழுதுறாரு, அந்த ஒரு லாங் க்ளோத்தை ஒன்பது லட்சம் க்ளோத்தாக நான் கருதி கொள்கிறேன் என்றார். ஸோ இப்படி வந்து மிக எளிமையாக காசை கையில் தொட்டதில்லை அவர். vallalar வந்து பணத்தை கையில் தொட்டதே கிடையாது. தங்கம் அவருடைய ஏம சித்தி என்று சொல்லக்கூடியது தங்கமாக்கியிருக்கார் அவர். அவர் வந்து செம்பை தங்கமாக்கக்கூடிய சித்து தெரிஞ்சிருக்கு அவருக்கு. அது அதுக்கு வந்து ஆவணங்கள் இருக்குது. செம்புராம்பாறை என்று சொல்லக்கூடிய இரும்புத்தாது உள்ள மணலை கொண்டு தான் அங்கே சங்கிலி ஒன்று, பெரிய சங்கிலி அங்கே போட்டிருக்காங்க. அது வந்து செம்புராம்பாறையிலேருந்து இரும்புத்தாதுலேருந்து செய்யப்பட்டது. ரசவாதம் என்று சொல்லக்கூடிய அல்கெமிஸ்டில் வந்து மிகப்பெரிய அல்கெமிஸ்ட் அவர். ஒரு பாதரசத்தை வந்து சுத்திகரிக்க தெரிந்தால் அவன் மிகப்பெரிய சித்தன்னு பெயர். இவர் பாதரசத்தை எட்டு பாதரசங்கள் மூன்று மூன்று கிலோ பாதரச குண்டுகளை கீழே இறக்கி வச்சிருக்கார் அவர். ஸோ மேலே வந்து செம்புலேருந்து வரக்கூடிய ஆற்றல் நேராக பூமிக்குள்ளே போச்சுன்னா அந்த பாதரசத்தில் போய் பிரதிபலிக்கிற மாதிரி அந்த க ஒட்டுமொத்த வடிவமைப்பு. அதனால் ஞானசபைக்குள்ளே போய் கொஞ்சம் அது பவர் சென்டர், அது டைனமோக்குள்ளே கொண்ட மாதிரி அந்த இடம் அது. அதனால தான் அந்த இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்குது. அதனால பெருவெளிக்கு வரும்போது சொல்கிறார், எனக்கு உத்தரஞான சிதம்பரங்கிற பாடல் மாலையில் வந்து எனக்கு எல்லா சித்திகளுமே இந்த உத்தரஞான சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய பெருவெளியில் தான் கிடைச்சது. நான்கு ஆண்டுகள் அங்கே இருக்கும்போது எனக்கு கிடைச்சதுன்னு எழுதுறாரு எல்லாத்தையுமே. இறுதியாக வந்து இறைவர் அவரோட கலத்தலைங்கிற நிகழ்ச்சி வந்து அவர் மறைஞர், நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, அவர் எரிச்சிட்டாங்க கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. அவங்க ரெண்டு தரப்பு, ஒரு பக்கம் ஒரு பக்கம் திராவிட சிந்தனையாளர்கள் வந்து அவங்க வந்து vallalar எப்படி பார்க்குறாங்கன்னா கடவுள் மறுப்பாளரா, சாதி மத மறுப்பாளராக பார்க்குறாங்க. அவங்க வந்து அவர் வந்து சித்தி அடைஞ்சாரு, உருவம் மறைஞ்சிட்டாருங்கிறத ஏற்றுக்க முடியாது அவங்களால. அதனால அப்படி ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு நம்ம வந்து காவி சகோதரர்கள், அவங்க vallalarக்கு விபூதி பட்டயம் போட்டு திருவள்ளுவருக்கு காவி போடுற மாதிரி போடுறாங்க. அதில் vallalar தெளிவாக சொல்றார், யார் காவி உடுத்த வேண்டும், ஏன் வெள்ளை உடுத்த வேண்டும் என்று அவர் சொல்றார். காவி யார் உடுத்தணும்னா இப்போ ச அது சிம்பிளாக அவர் சொல்லக்கூடியதை நம்ம வந்து புரிய வச்சோன்னா, இப்போ சபரி வருஷம் பூரா நம்ம ஆள் வந்து ராத்திரியான ஒரு குவார்ட்டர் அடிச்சுட்டு கோழி பிரியாணி சாப்பிட்டு தூங்குற நண்பர் வந்து கரெக்டாக சபரிமலைக்கு போக நாற்பத்தெட்டு நாளில் ஒரு கருப்பு வேட்டி கட்டிக்கிட்டு விரதம் இருக்கிறார். அப்போ வந்து மதுவை தொடுறதில்ல, புலால் தொடுறதில்ல, அவர் வேறு எந்த தீங்கும் செய்கிறதில்ல. இது அப்போ என்னன்னா அந்த ஓராண்டு காலம் இப்படி ஒரு நான் விரதத்தில் இருக்கேன், இதை நான் வந்து போராடி இதை ஜெயிப்பேன் அப்படிங்கிறதுக்கான குறியீடு தான் அதை தான் காவி அப்படின்றார் அவர். அப்படிப்பட்ட இங்கே சன்னியாசிகள் தான் காவி கட்ட வேண்டுமே தவிர அதை பற்றி பற்றே இல்லாதவ வெண்மை தான் உடுத்தணும்னு சொல்கிறார். அதனால் வெண்மை ஞானத்தின் குறியீடு அப்படின்றார். அதனால தான் அவர் வெள்ளை. அவருக்கு போய் இப்போ திருவள்ளுவருக்கு காவி வேட்டி கட்டுறதுங்கிறது வந்து நீங்கள் பத்தாம் கிளாஸ் பையனுக்கு வந்து ஒன்றாம் கிளாஸ் யூனிஃபார்ம் போடுற மாதிரி அது. ஸோ இதெல்லாமே வந்து vallalar ரொம்ப தெளிவாக ஒவ்வொன்று குழந்தைக்கு எடுத்து சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது தான் சொல்கிறாரு, சூரிய சந்திரர் ஒளிபெற விளங்கும் அருட்பெரு வெளி அருட்பெருவெளி தலத்து ஓங்கும் சுடரே, தலத்து எழுந்த சுடரே அப்படின்றாரு. அப்போ அதற்கான விளக்கத்தையும் கொடுத்துட்டாரு. எனவே அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வெட்ட வெளியாக தான் இருக்கணும். அதில் வந்து மக்கள் போய் அங்கே நிற்கணும், அந்த இடத்துல தங்கணும். தங்கும்போது தான் அவர்களுக்கு அந்த ஆற்றல் கிடைக்கும். என்னை கட்டட குவியல்கள் போட்டு அதை வந்து க முழுக்க முழுக்க குப்பைகளாக போட்டுட்டிங்கன்னா மக்கள் வர முடியாது. திருப்பதி மாதிரி தரிசனமெல்லாம் கிடையாது, அங்கேயே தங்கி இருக்க வேண்டும். அதனால தயவுசெய்து இந்த கட்டுமானங்களை உள்ளே கட்டாதீங்க. உங்களுக்கு அப்படி கட்டணும், வள்ளலாரை வந்து உலக புகழ் பெற்றோம்னா வேறு இடத்துல கட்டுங்கன்னு தான் சொல்கிறோமே தவிர யாருமே சர்வதேச மையத்தை எதிர்க்கவில்லை. நூறு கோடியில் இல்லை, ஆயிரம் கோடியில் செய்யுங்க, ஆனால் வெளியில் செய்யுங்க. உள்ள கட்டுமானமான என்னென்னா இவங்க ரெண்டாவது டிரான்ஸ்பரன்சி இல்லை. நான் சொன்ன மாதிரி இன்டர்நேஷனல் சென்டர்னா என்னென்னு இது வரைக்கும் அவங்க விளக்கம் கொடுக்க முடியல. இறுதியாக பதினெட்டாம் தேதி வந்து இது ச இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து கடிதம் வருது. யாரெல்லாம் பெருவெளிக்குள் வந்து கட்ட வேண்டாம்னு அவங்களுக்கு மனு அனுப்புனாங்களோ இந்து சமய அறநிலையத்துறை அவங்க பதில் அனுப்புகிறாங்க. அந்த மனுவில் சொல்கிறாங்க, அங்கே எழுபத்தி ஓரு ஏக்கரில் மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கரில் மட்டும்தான் சர்வதேச மையம் கட்டப்போகிறோம். மீதி இடங்களெல்லாம் எந்த வித காரணத்து கொண்டும் ஒளி தரிசனத்திற்கு பக்தர்களுக்கு இடையூறு வராது. அடுத்ததாக சொல்கிற பாருங்க, அங்கே வந்து கழிவறை, குளியலறை, உணவு வசதி, தர்மசாலைங்கிறதா உணவு வசதி, அதில் வந்து இதில் சேர்த்துட்டாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ வசதி, இவற்றையெல்லாம் வரக்கூடிய பக்தர்களுக்கு செய்வதற்கு செய்வதும் அதை வந்து சர்வதேச மையத்தில் அடங்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளைச்சாலைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கிளைச்சாலைகள் நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இது எப்போன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழுல தர்மசாலை இருந்த காலத்தில் தான் கிளைச்சாலை பற்றி அவர் சொல்கிறார். அவர் கிளைச்சாலை சொல்லிட்டு அதன் பிறகு நான்கு ஆண்டுகள் தர்மசாலையில் தான் இருக்கார். இந்த கிளைச்சாலை கட்டுறதுக்கு எந்த விதமான முன்னெடுப்பையும் அதுக்கு பிறகு வள்ளல் பெருமானார் எடுக்கல. அவர் வந்து வேதம் அப்படிங்கிறது அந்த அடிப்படையில் சொல்கிறது வந்து சைவ சமயத்தில் இருந்தபோது அந்த கான்செப்டை சொல்கிறார். அதன் பிறகு அவர் அதை விட்டுட்டார். நான்கு ஆண்டுகள் இல்லை. அதுக்கப்புறம் ஞானசபை கட்டுறது கட்டும் போதும் சரி, கட்டினதுக்கு பிறகும் அதை செய்யலை. ஞானசபை கட்டுறதுக்கு அவ்வளோ வந்து பணத்தை வந்து அவரால் மொபைலைஸ் பண்ணி அதை கட்ட முடியுதுன்னா இந்த ஏழு பில்டிங் கட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது அவருக்கு? ஸோ அப்போ அவர் கட்டல. அப்போ வந்து அது வந்து அந்த காலகட்டத்தில் சொன்னது. சுத்த சன்மார்க்கத்திற்கு அவர் முழுமையாக மாறியதற்கு பிறகு அந்த கிளைச்சாலைகளை அவர் வலியுறுத்தலை. அதில் சொல்கிறது என்ன, வை கிளைச்சாலைன்னா ஒன்றுமே இல்லைங்க. ஒரு வைத்திய சாலை, இப்போ இருக்கிறது தர்மசாலை இருக்கு இல்லையா, அது உணவு கொடுக்கக்கூடிய சாலை. அடுத்து வந்து வைத்தியசாலை அப்படின்னா மருத்துவம் பார்க்கக்கூடிய, சித்த மருத்துவம் பார்க்கக்கூடிய சாலை. உபகாரசாலைன்னா வரக்கூடியவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைன்னா கொடுக்கக்கூடிய சாலை. இதுக்கு தான் பேரே தவிர இதுக்கு எவ்வளோ தேவை? ஒரு பத்துக்கு பதினாறு கட்டடம் தான் தேவை. அப்படி ஏழு சாலைகளே போடுங்க. அப்போ ஒரு எழுபது அடிக்கு ஒரு பதினாறு அடி நீளத்தில் வந்து ஏழு கட்டடங்கள் கட்டினா போதும். ப்ளஸ் வந்து கழிவறை, குளியலறை, மருத்துவ வசதிக்கு இதுக்கு உங்களுக்கு எவ்வளோ கோடி தேவைப்படும்? ஒரு கோடி ரூபாய் தேவைப்படுமா? வச்சுக்கலாம், ஹையஸ்ட் வச்சுக்கலாம். நீங்கள் அது வந்து ரொம்ப கிளாஸி வந்து பாரிவேர் எல்லாம் போட்டு நீங்கள் வந்து டாய்லெட் கட்டுறீங்க, குளியலறை கட்டினா ஒரு கோடி தேவையா? அப்போ எதுக்கு நூறு கோடி ரூபாய் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு? அப்போ டிரான்ஸ்பரன்சி இல்லைங்கிறத நாங்கள் முதல்ல சொல்கிறோம். இன்டர்நேஷ்னல் சென்டர்னா என்ன? இப்போ என்ன சொல்லிட்டாங்க, இன்டர்நேஷ்னல் சென்டர் முதல்ல சொன்ன கான்செப்டை விட்டுட்டு இப்போ வந்து கழிவறையும் குளியலறையும் கிளைச்சாலைகள் கட்டுறதா சர்வதேச மையன்றாங்க. இது எழுத்துப்பூர்வமாக இந்து சமய அறநிலையத்துறை கொடுக்குது. அப்போ அவங்களுக்கே ஒரு கிளாரிட்டி இல்லை. ஆனால் இவங்க தகவல் அறியும் உரிமை சட்டத்திலையும் மற்ற தகவலை எடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, பன்னிரெண்டு லட்சம் கிலோ வந்து காங்கிரீட் வந்து உள்ள மிக்சிங் இறக்க போகிறாங்க, எத்தனை டன் இரும்பு கம்பிக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க, எத்தனை டன் எடை வரப்போகுது. இவங்க சொல்கிற மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கர் நிலப்பரப்புங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஸ்கொயர் கிடையாது, ஒட்டுமொத்த நிலப்பரப்பில் வரக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாவை சொல்கிறாங்க. இங்கிருந்து அரை கிலோமீட்டருக்கு கட்டக்கூடியதெல்லாம் சேர்த்து அந்த அரை அடிக்கு வந்து அது எவ்வளோ அதுக்கு அந்த சொல்கிற அதெல்லாம் சேர்த்து சொல்லக்கூடியதாக இருக்குது. இவர்கள் முதலமைச்சர் கலந்து கொண்ட விழாவில் வைக்கப்பட்ட அந்த வடிவமைப்பு அப்படிங்கிறது பெருவெளி முழுவதும் கட்டடங்கள் வரக்கூடியதாக தான் இருக்குது. ஸோ இது முழுக்க முழுக்க வள்ளலாருடைய சன்மார்க்கத்தை சீரழித்து குலைத்து விடுவதற்கான செயல். அதனால் செஞ்சிடாதீங்க. இதனுடைய விளைவுகள் என்னவா இருக்குது? இவங்க வந்து நல்ல நோக்கத்தோடு செய்யலாம். விளைவுகள் என்னவா இருக்குன்னா,
ஆக்சுவலி திமுக இதுக்காக தான் வந்து நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி நிதி வச்சிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ இது வந்து ஆக்சுவலி வள்ளலாருக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி.
என்ன பெருமை இதில் வருது? நான் தான் கேட்குறேன். சாப்பாடு வந்து காலையிலேருந்து சாயந்தரம் போட்டுருக்க சாப்பாட்டை மூடி காலையில் அரை மணி நேரம், மத்தியானம் ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம், மீதி வந்த நேரத்தில் சோறு இல்லை போன்னு விரட்டிட்டு விரட்டிட்டு இருக்காங்க. அப்போ தர்மசாலைங்கிற கான்செப்டை உடைச்சாச்சு. இப்போ நீங்கள் வந்து கட்டுமானத்தை கொண்டு உள்ளே கொண்டு வந்து போட்டு ஏற்கனவே இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காருக்கோ சைக்கிளுக்கோ டோக்கனே வாங்கினது கிடையாது. இப்போ ச காருக்கு வந்து பத்து ரூபா, டூ வீலருக்கு போட ஆரம்பிச்சாச்சு, கழிவறைக்கு ஐந்து ரூபாய்ன்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த பில்டிங்கெல்லாம் கட்டினா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் நூறு கோடி ரூபாய்க்கு ரிட்டர்ன் வேணும். இந்த ரெவென்யூ எப்படி எடுப்பாங்க? அப்போ நீங்கள் சிறப்பு தரிசனம்னு ஒன்று போடுவாங்க, புரிஞ்சுங்களா? அப்போ நீங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து வரவங்களுக்கு அவனுக்கு ஒரு டிக்கெட் போடுவாங்க.
ஸோ ஏதோ ஒரு ப்ராஃபிட்டை வந்து வச்சு தான்.
அது vallalar அதுக்கு பண்ணலையே. அவ இப்போ பார்வதிபுரம் மக்கள் அந்த இடத்த அதுக்கு தெரியலையே. இப்படி ஒரு கமர்ஷியலாக நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு அது கொடுக்கல. ஏன்னா கமர்ஷியலாக வேண்டியதே இல்லை. நூற்றி எண்பது ஆண்டுகளாக ஒரு நாள் கூட உணவு வந்து நிறுத்தப்படாமல் சோறு போட்டுட்டு இருக்குது அந்த தர்மசாலை. எதுவுமே இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு யாருக்காவது க மளிகை ஜாமான் குறைஞ்சதுன்னா ஒரு ஃபோன் பண்ணி ஒரு அன்பருக்கு சொன்னால் அவங்க பாட்டில் மளிகை கடையிலேருந்து அனுப்பிச்சிடுவாங்க. கொண்டு வந்து குவிச்சிட்டு அவங்க பாட்டில் போயிடுவாங்க. எதுவும் கணக்கே கேட்க மாட்டாங்க. வந்துட்டு தானே இருக்குது. அதையே நீங்கள் வந்து இப்போ வந்து கேன்டீனாக மாற்றுறது, இதை ப்ரொஃபஷனலாக மாற்றுறது, அப்புறம் முழு முழுக்க முழுக்க கமர்ஷியலாக மாற்றுறது அப்படிங்கும்போது அந்த சத்தியஞான சபையினுடைய உண்மை விளக்கத்தை முழுவதுமாக அழித்து ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸாக, டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றுறாங்க. அதற்கான முயற்சியில் தான் இவங்க வந்து உள்ள விஐபி சூட்டு கட்டுறேன்றாங்க. வள்ளலாருக்கு தங்குற குடிசை வந்து அவர் போட்டுக்காத இடத்துல வந்து நீங்கள் எதுக்கு விஐபி சூட் கட்டுறீங்க? விஐபி சூட் யார் வந்து தங்குவாங்க? ஸோ இதில் வந்து ஒரு வெளிப்படையாக இதெல்லாம் சொல்லலை இவங்க. ஆனால் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க, ஒரு கிளாரிட்டி இல்லை. இப்படி மறைமுகமாக மூடி மறைத்து செய்வதற்கு அது என்ன அனுகூலையாது?
இதுவரை பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மகிழ்ச்சி, வணக்கம்.